என்றென்று அருள் செய் எலி வாகன பிள்ளாய். சொற்குற்றமொடு பொருட்குற்றம் சோர்வு தரும் எக்குற்றமும் வாராமல் கா வேண்டுதல் கூறு. காப்பெடுக்க வந்தேனே கௌரியம்மாள் தாயாரே, காத்தென்னை தேற்றிடுவாய் காழி மகாதேவியரே. காலமெல்லாம் நின்னறிய காப்பெடுத்தே வாழ்ந்திடுவேன், என்னும் கருமம் இனிதாக முடித்திடுவாய். பண்ணும் வினையாவும் பனி போல போக்கிடுவாய். உண்ணும் உணவாக உயிரினுக்கு உயிராக என்றும் இருந்தே என்னை காத்து வந்திடுவாய். காடும் கடந்து வந்தேன் மலையும் கடந்து வந்தேன், காளி மகாதேவியரே காப்பனக்கு தந்திடுவாய். சூலம் கொண்டவளே சுந்தர முகத்தவளே அரியை உடையவளே அம்மா காளி தாயே, கொடிய மகிஷாசுரனை கூறு போட்டவளே. அசுரகுலம் யாவும் அழிக்கும் சூடற்கொடியே, சிவனை நினைத்தல்லோ சீவிரதம் நீ இருந்தாய். பரனை நினைத்தல்லோ பதிவிரதம் நீ இருந்தாய். அரணை நினைத்தல்லோ அம்மா நீ நோன்பிருந்தாய். சங்கரனை எண்ணி எல்லோ சங்கரி நீ நோன்பிருந்தாய். ஐங்கரனை பெற்றவளே அஞ்சு நீ நோன்பிருந்தாய். விரதத்தை கண்டே விழித்தான் சிவனவனும் அம்மா உமை அனைத்தே அருள் மாறி பொழிந்தானே. வகையாற்று படலமிதை வழி வழியா காட்டிடுவே, நெறியறையாத்திகை போர்க்கு நெறிமுறையாய் காட்டிவிடு. காப்பை புனைந்து விடு காலபயம் ஓட்டுவிடு, நூலை புனைந்து விடு நுண்ணறிவை ஊட்டிவிடு. வல்லமையை தந்து விடு வையகத்தில் வாழ விடு. காளி மகாதேவியரே காப்பருளும் தேவியரே, காப்பை புனைபவளே காப்பாயிருப்பவளே, நாடு செழிக்கவென்றே நற்காப்பு அருளும் அம்மா. வீடு செழிக்கவென்றே விழிகாப்பு அருளும் அம்மா. நல்வாழ்வு வாழ்வதற்கு நரும் காப்பு அருளும் அம்மா. அல்லல் அறுப்பதற்கே அருட்காப்பு அருளும் அம்மா. பிள்ளையற்றவர்க்கு பெருங்காப்பு அருளும் அம்மா. பூமணியே மாமணியே புனிதவனே தாயவளே, நான் விரும்பும் காப்பை நலமுடனே தாரும் அம்மா. கல்வி சிறப்பதற்கு கலைமகளே வாரும் அம்மா. செல்வம் சிறப்பதற்கு திருமகளே வாரும் அம்மா.
வீரம் சிறப்பதற்கு வீரசக்தி தருமம்மா. பாட்டுடை தலைவியரே பராசக்தி தாயவளே, ஏட்டுடை தேவியரே எல்லாம் மிகு வல்லபையே, காப்படுக்க வந்தேனம்மா கனிவுடனே பாருமம்மா. பால்பழங்கள் வெற்றிலைகள் பல்வகை திரவியங்கள் நான் உமக்கு தாரேனம்மா நயந்து எம்மை காருமம்மா. காளி மகாதேவியரே காசினுக்கு வித்தவளே, வித்தை விதைப்பவளே வினையாவும் காப்பவளே, எத்தால் வாழ்ந்திடுவோம் எல்லாம் உமதருளே. காசினியில் வேற்றுமையாய் கனப்பொழுதே மாற்றிவிட்டால் ஏசலின்றி வாழ்ந்திடுவோம் ஏத்து புகழ் தேவியலே. காப்பனுக்கு போட்டி விட்டால் கல் மனது இழகிவிடும். ஞானம் பெருகி வரும் நல்வாழ்வு மிகுந்து வரும். தொடர்ந்து அணிவோர்க்கு தொட்டதெல்லாம் ஜெயமாகும். இசைந்து அணிவோர்க்கு நினைத்ததெல்லாம் ஈடேறும். நம்பி அணிவோர்க்கு நல்லதெல்லாம் பெருகி வரும். தாள்கள் கோள்களெல்லாம் நலமுடனே இணைந்து வரும். சந்தன சாந்தவளே சங்க சாந்தினியே, குங்குமம் பூச்சுவலே சுல கொழுந்தே கௌரியம்மா, காப்பு காட்டி விட்டு கடமை முடிந்ததென்று ஏப்பம் மிக வெட்டு என்றுமே இருந்தறியே. நாளும் பொழுதிலெல்லாம் நறுங்காப்பு கட்டதனில் பூவும் நீருமிட்டு போற்றி வணங்கிடுவேன். காலை பொழுதெழுந்து காப்பதனில் வீழ்த்திடுவேன். ஞான செழுஞ்சுடரே காளியுன்னை காணுகின்றேன். காப்பனுக்கு கையில் உண்டு கடமைகளை செய்திடுவேன். ஏய்ப்பவரை கண்டால் எரிமலை போல் கனன்றிடுவேன். தீமை செய்யவெதுவும் தெரியாது செய்கையிலே. காப்பு கையில் இருந்து கண் திறந்து காட்டுமடி சொல்லற்கு அரிதான சோதி மிகு காப்பதனை. இருபத்து நாள் வரையில் இசைவோடு தவம் இருந்து பக்தி மனதுடனே பரவி அணிவோர்க்கு சித்தி எல்லாம் தருவாள் சீர்பெருகு கௌரி அவள். முத்திக்கு வழியுண்டு முக்கால உணர்வுண்டு. எச்சகத்தில் எல்லோர் எல்லாம் ஏற்றிய எச்சகத்தில் உள்ளோர் எல்லாம் ஏற்றியமை போற்றிடுவ. சொற்சக்தி பொருட்சக்தி துலங்கி வந்திடவே. அச்சக்தி எல்லாம் அருள்வாள் கௌரி அவள். கௌரி காப்பதனை காலம் தவறாமல் முறையாய் அணிந்து வர முன்வினைகள் நீங்கி வர ஞானம் ஓங்கி வர நல்லறிவு துவங்கி வர தேவி மகா காளியரே தெவிட்டாத தீங்கனியே.
காளியாய் வந்த மந்த கௌரியே காப்பவரும், காளியாய் வந்த மந்த கௌரியே காப்பருளும், காளியாய் வந்த மந்த கௌரியே காப்பருளும். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இது வந்து கேதார கௌரி விரதம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாடல். இது வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து உங்களுக்கு அமாவாசைக்கு அப்புறம் அந்த அஷ்டமி திதியிலிருந்து இந்த தீபாவளி அன்று வந்து இந்த இருபத்தோரு நாட்கள் தீபாவளி விரதம் வந்து முடிவடையும். அந்த கேதார கௌரி விரதம் வந்து ரொம்ப அருமையாக திருநெற்குன்றம் தான்யபுரீஸ்வரி உடனமர் நெற்குன்றநாதர் திருக்கோவிலில் நடைபெற்ற அந்த நிகழ்வு வந்து ரொம்ப அற்புதமாக அந்த கோவில் சிவாச்சாரியார் சிவத்திரு பாலசுப்ரமணியம் ஐயா வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார். அந்த நிகழ்வை தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் பார்த்தோம் கேட்டும். இந்த நல்ல நாளில் தீபாவளி அப்படிங்கிற அந்த கே கேதார கௌரி விரதம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த பாடலும் இந்த பூஜையும் பார்க்கலாம். என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
வர்த்தமானே தியாகாரே ஷஷ்டி சம்பத்ராணாம் மத்தியே விஸ்வாபருடநாம சம்வத்சர தட்சிணாயனே துலா மாசே கிருஷ்ணபட்சே பௌமவாசர யுக்தாயாம் அம்மாவாஸ்யாம் சித்ரா நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் கேதாரீஸ்வர ஆரம்பகால விநாயக அஷ்டோத்திர நாமாவளிம் ஆபாகயாமி. இப்ப விநாயகத்தை போட்டணும். விநாயகருடைய மூல மந்திரம் ஒவ்வொரு புஷ்பமா எடுத்து நீங்க பிடிச்சிருக்கக்கூடிய விநாயகர் மஞ்ச பிள்ளையாருக்கு நைவேத்தியம் அஷ்டோத்திரம் மூலமந்திரம் ஒவ்வொரு புஷ்பமா போடணும். புஷ்பத்தை பிச்சு போடக்கூடாது, முழுசாவே போடணும். ஓம் நமகாய நம ஓம் ஓம் ஏகதந்தாய நம ஓம் ஓம் கபிலாய நம ஓம் கஜகர்ணாய நம ஓம் லம்போதராய நம ஓம் விகடாய நம ஓம் ஓம் விக்னராஜாய நம ஓம் தூமகேதுவே நம ஓம் பாலச்சந்திராய நம ஓம் மகாகணபதியே நம ஓம் சித்தி புத்தி கணபதியே நம ஓம் உச்சிஷ்ட கணபதியே நம ஓம் நானாவித மந்திர புஷ்பாணி அஷ்டோத்திர மகாமந்திர ஜபம் கரிஷே. பிள்ளையார்ட்ட போட்டு முடிச்சாச்சு. மீண்டும் கொஞ்சம் புஷ்பத்தை கையில் எடுத்துக்கணும். விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே கேதாரீஸ்வரருடைய சங்கல்பம். சங்கல்பம் பண்ணும்போது பூ போடக்கூடாது. நீங்கள் மனசில் அனைத்து காரியத்தையும் நினச்சிக்கணும். மந்திரத்தை காதால் கேட்டுக்கணும்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஓகு ஓம் புபகவும் சுபகவும் ஜனக ஓம் தபக ஓகும் சக்தியம் ஓம் தக்ஷ விதுர்வரேண்யம் வர்க்கோ தேவஸ்ய தீமகே தியோ யோ ந பிரசோதயாதோமாபகஜோதீரசக அமிர்தம் பிரம்ம ஓம் பூர்பவஸ்வரோ மமோ வாச சமஸ்த துரிஷேஸ்வர ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மண வேதவராக கல்ப வைவஸ்வர மன்வந்தர அஷ்டாகும்சதி சமே கலியுகே பிரதமே பாரே ஜம்பூத்பவே பாரத வருஷே பரதக்கண்டே மேலோக தட்சிணே பாட்டே தண்டகாரண்யே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாகாரி சஸ்தி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவருணநாம சம்வத்சர தட்சிணாயனே சரத்ரதோ துலாமாசே பௌமவாசனயுக்தாயா கிருஷ்ணபட்சே அம்மாவாஸ்யாம் கேதாரீஸ்வர அஷ்டோத்தர மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. இப்போ ஒவ்வொரு அந்த புஷ்பத்தை கேதாரீஸ்வரன் நினைச்சு பிள்ளையார்ட்ட போட்டுக்கணும். ஏன்னா அங்கேருந்து இங்கே போடக்கூடாது, அங்கே போட்டுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு புஷ்பமா சிவனுக்கு அஷ்டோத்திரம். ஓம் சிவாய நம, ஓம் சிவசுதாயே நம, ஓம் நாராயணாய நம, ஓம் கிருஷ்ணாயே நம, ஓம் நீலகண்டாயே நம, ஓம் சங்கராயே நம, ஓம் பத்மநாபாயே நம, ஓம் கங்காதராயே நம, ஓம் திரிசூலாயே நம, ஓம் அனமாந்தியே நம, ஓம் சிவாயே நம, ஓம் சதாசிவாயே நம, ஓம் அச்சுதாயே நம, ஓம் நிர்மலாயே நம, ஓம் அருபரூபாயே நம, ஓம் ஆனந்த ரூபாயே நம, ஓம் கோவிந்தாயே நம, ஓம் குகாயே நம, ஓம் ஈசான்யே நம, ஓம் சிவபூஜாயே நம, ஓம் காலகண்டாயே நம, ஓம் கபாலமூர்த்தியே நம, ஓம் பரமகுருவே நம, ஓம் சாந்தருத்ராயே நம, ஓம் மார்கண்டாயே நம, ஓம் திரிபுரகரண்யாயே நம, ஓம் தாமோதராயே நம, ஓம் பார்வதி பிரணசாயே நம, ஓம் சத்குருவே நம, ஓம் நந்திகேசாயே நம, ஓம் கேதாரீஸ்வராயே நம. ஓம் நானாவித மந்திர புஷ்பாணி அஷ்டோத்தர மகாமந்திர ஜபம் கரிஷ்யே. இப்ப நீங்க உடைச்ச தேங்காய் பழங்கள் பிரசாதங்கள்லாம் திறந்து வச்சுக்கணும், நைவேத்தியம் பண்ண போறோம். ஓம் கதலி பழம் தாம்பூலம் நைவேத்தியம் முதலான்னம் நைவேத்தியம் பிராணாய சுவாகா, பிராணாய சுவாகா, உமாய நிவேத்தியம் நிவேதயாமி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே தேவி நாராயணி நமோஸ்துதே. கேதாரீஸ்வராய நமக. நைதீப தூபம் ஆவாகயாமி.